ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அசோக்குமார். வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும், அந்த வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான எப்படி அந்த பூஜை செய்யணும், எல்லா முறைகளையும் இந்த சொல்லிப்பேன். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வரலட்சுமி விரத வரலாறே இருக்கும் பாருங்கள். என்ன கும்பம், கும்பத்துக்குள்ளே என்ன போடுவீங்க?
கும்பத்துக்குள்ளே அரிசி, பச்சரிசி, வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், பாதாள கருகமணி, சாதிக்காய், மாச்சிக்காய், மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, ஏலக்காய், முந்திரி, திராட்சை, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் காசு, நகை, வெள்ளி நகை, தங்க நகை.
குங்குமம், வெளியே கையில் காரில் இருக்கலாம் கழட்டி உள்ளே போடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வரலட்சுமி நோம்புக்கு முன்னால் அந்த கு கும்பத்தை வச்சு செய்வாங்கன்னு பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் போடுறாங்கிறத அவங்க சொன்னாங்க. அது அதுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் போடுவாங்க அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க பார்த்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே தெரியுது உங்களுக்கு, வெள்ளி தங்கம் எல்லாமே இதுக்குள்ளே போட்டிருக்காங்க. இது எதுக்குங்க போடுறது? செல்வம் சேருமா?
செல்வம் சேரும். அது இல்லாத நம்ம அம்மனே இதில் தானே வடித்து வைக்கிறோம், அதுக்கு சக்தி ஊட்டணும்ல, அதனால வாசனை திரவியங்கள் இது எல்லாமே போடணும்.
ஆ ஆ எல்லாமே போடுறோம். ரைட். இப்போ பணமும் போட்டிருக்கீங்க இதில். இந்த கும்பத்துக்குள்ளே போகிறது பன்மடங்காக பெருகுங்கிறது ஒரு ஐதீகம், அதனால் இப்படி போடுறாங்க. வடிக்கிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மன ரெடி பண்ணுன்னு சொல்லுவாங்க. சாமிக்கு கீழே அந்த சிம்மாசனம் வச்சு அதுக்கு மேலே ஒரு துணியை வச்சுருக்காங்க.
பொட்டு வை,
இதில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து தாலி கட்டுவாங்க. அதுக்கு இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வராகி முகம் அப்படியே இருக்குது பாருங்கள் அவங்க எடுத்ததில்.
பொட்டு வச்சுரு, எடுத்தோடனே அதை எடுத்து அங்கே.
கும்பம் ரெடி பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பூ பொட்டு வச்சுக்கிறாங்க.
குங்குமம், தாலிக்கயிறு, மஞ்சள்.
தாலிக்கு ஒத்தப்படையில் இருக்கிறதுல இப்படி உள்ள வைக்கணுமா?
ம் ஒத்தப்படையில் வைக்கணும்.
ம் மாயில
மா இலை
ம்
தேங்காயில் உள்ள மஞ்சள் தடவி மஞ்சள் பிடிச்சி உள்ளே வச்சு அதுக்கு மேலே அம்மனை வச்சுருக்கோம்.
ம் அம்மன் வச்சுருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கும்பம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட அளவுக்கு தேங்காவை வந்து கரெக்டாக வாங்கிக்கிங்க. ஏன்னா தேங்காய் வந்து சரியாக வாங்கலைன்னா அந்த கீழே வைக்கும்போது என்னோட முகம் அதுவும் தேங்காவும் அட்டாச் ஆகலைன்னா அந்த கும்பத்தில் சரியாக உட்காராது. அதனால் தேங்காய் வாங்கும்போது பார்த்து கவனமாக அந்த கும்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிங்க. வளங்களை அள்ளித்தரும் வரலட்சுமி விரதம். இந்து சமயங்களில் சில விரதங்கள் கடைபிடித்து வழிபாடு செய்தால் நம் பாவங்கள் தொலையும். ஆனால் ஒரு விரதம் பிறர் இருப்பதை பார்த்தாலே போதுமாதும் நம் பாவங்கள் எல்லாம் நீங்கும் என்கிறது இந்த விரதகல்ப மஞ்சரி என்ற நூல். விரதகல்ப மஞ்சரி விவரிக்கும் கதையை சுருக்கமாக தெரிந்து கொள்ளும். சமயம் கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் கட்டான் ஆட்டம் ஆடினார்கள். அந்த ஆட்டத்தில் முடிவில் இருவரும் தாம் தான் ஜெயிச்சதாக கூறினார்கள். இதனால் இருவரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அருகிலிருந்த சித்திரநேமி என்பவளை அழைத்து விடையை கேட்டனர். அவள் சிவன் ஜெயித்ததாக சொன்னாள். உடனே பார்வதி தேவிக்கு கோபம் வந்தது. நீ உடல் ஒளிந்து தவிப்பாய், என்று அவளை சபித்தாள். பின்னர் மனமிறங்கிய பார்வதி, தேவ கன்னியர்களில் ஒரு குலத்தில் விரதமிருப்பார்கள், நீ அதனை பார்ப்பாய், உன் நோய் நீங்கும் என்றாள். சில மாதங்கள் சென்றன. ஒரு குளக்கரையில் தேவலோக பெண்கள் பூஜை செய்வதை நான்கு கைகளுடன் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்த வரலட்சுமி தேவியின் திருவுருவத்துக்கு பூஜை செய்தார்கள். இந்த பூஜையை தூரத்திலிருந்து பார்த்த மாத்திரத்திலேயே சித்திரநேமியின் வியாதி நீங்கியது. பார்த்ததுமே நம் பாவம் போக்கிய இந்த பூஜை விரதம் குறித்து அவர்களிடம் கேட்டாள் சித்திரநேமி. அதற்கு அவர்கள் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கிறோம் என்றார்கள்.
வரலட்சுமி தாயே வருக வருக, வரலட்சுமி தாயே வருக வருக, வரலட்சுமி தாயே வருக வருக, வரலட்சுமி தாயே வருக.
மகாலட்சுமி ஆசி. நம் வீடுகளில் செல்வம் வளம் தரும் மகாலட்சுமியை எழுந்தருள வைத்து செய்து வழிபாடு செய்தால் நாம் செய்யும் பூஜை முறைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவாள் மகாலட்சுமி. அப்படி மகாலட்சுமி ஆசி வழங்கக்கூடிய நாளே வரலட்சுமி விரத நாளாகும். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காகவும் குடும்பத்தின் சுபிட்சத்துக்காகவும் விரதம் இருந்து தாலி சரடு மாற்றிக்கொண்டு மகாலட்சுமி பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் அமைய இந்த நாளில் வேண்டிக் கொள்வார்கள். பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் பின்பற்றப்படுகிறது. இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் பதினாறு ஆடி மாதத்தின் கடைசி நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் வருகிறது. இன்றைய தினம் திருமாலுக்கு உரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகள் சேர்ந்த நாளாக வருகிறது. மேலும் ஆஞ்சநேயர் அவதரித்த மூல நட்சத்திரத்துடனும் பூரடா நட்சத்திரத்துடனும் இணைந்து வருகிறது. பூராடம் நட்சத்திரம் பிரகஸ்பதிக்கும் ஈசனுக்கும் உரிய நட்சத்திரமாகும். ஆகையால் இந்த நாளில் மேற்கொள்ளும் வரலட்சுமி விரதத்தின் மூலம் மகாலட்சுமி அருளை மட்டுமல்ல, தெய்வங்களின் அருளையும் பெறுவதற்கு ஏற்ற அற்புத நாளாக இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் அமைந்திருக்கிறது. வரலட்சுமி விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் லட்சுமி படம் வைத்தும் வழிபடலாம் அல்லது கலசம் வைத்தும் வழிபடலாம். எல்லா ஆண்டுகளையும் வரலட்சுமி விரதம் இருக்க முடியும் என்றவர்கள் கலசம் வைத்து வழிபடலாம். பொதுவாக வரலட்சுமி விரதம் என்பது மூணு நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். மகாலட்சுமியை வியாழக்கிழமை அழைத்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை செய்து சனிக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபடலாம். அப்படி முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமையில் அழைத்து அன்றே பூஜை செய்து ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபடலாம். படம் வைத்து மட்டும் வழிபடுபவர்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வழிபட்டால் போதும். இந்த வரலட்சுமி தாயின் அருளை பெற நீங்க முழு வீடியோவையும் பார்த்தாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த அருள் கிட்டும், உங்களுக்கும் அந்த செல்வ வளம் பெருகும், சந்தோஷங்கள் நிறையும். இது உறுதி.
போற்றி. ஓம் உபாசன லட்சுமியே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி.
ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி. ஓம் ஔஷத லட்சுமியே போற்றி. ஓம் கருணாலட்சுமியே போற்றி. ஓம்
இந்த பூஜை முடிந்தவுடன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று அவர்களுக்கு பொட்டு வைத்து வளையல், மஞ்சள் குங்குமம், மாங்கல்யம், பழங்கள் கொடுப்பது வழக்கம்.
இதுக்கு நூற்றி எட்டு போற்றி பண்ணி அர்ச்சனை பண்ணோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் லட்சுமி போற்றி, அது நூற்றி எட்டு போற்றி.
இது சாமி, இது ஆ
அதுக்கப்புறம் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அவ்வளோதான், வேறு அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இது இது எத்தனை நாளைக்கு இதை வச்சுருப்பீங்க?
அதுக்கப்புறம் ஒவ்வொரு பழைய நாளைக்கு கரைச்சிடுவோம்.
நாளைக்கு எல்லாம் எடுத்துருவீங்க.
நேற்று ஒன்று, இன்றைக்கி ரெண்டு, நாளைக்கு மூணாவது நாள்.
இப்போ நாளைக்கு வந்து இந்த அம்மன் இது அந்த தேங்காய்லாம் என்ன பண்ணுவீங்க?
தேங்காய் நம்ம அம்மனை வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காய் வந்து நம்ம வீட்டுக்கு ஏதாச்சும் சக்கரை பொங்கல் இந்த பாயசம் வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கணும்.
சரி.
இனிப்பு செய்கிறதுக்கு மட்டும்.
ஆ
மீதி உள்ளே இருக்கிறது அரிசி நம்ம வச்சுக்கலாம்.
ஆ
அதுவுமே இந்த மாதிரி சக்கரை பொங்கலுக்கு தான், வேறு எதுக்கு இல்லை. அப்புறம்
உள்ளே இருக்க எல்லாம் பயன்படுத்தலாம், நீங்கள் போட்ட எல்லாமே பயன்படுத்தலாம்.
காதால கருகுமணி இதெல்லாம் மட்டும்தான் ஆற்றுல விடணும்.
ஆ அந்த சாரி ஆற்றுல கொண்டு விடுறது எது?
இந்த பூ இது பிள்ளையார் எல்லாமே கொண்டு போய் ஆற்றுல விட்டுருவோம்.
இதெல்லாம் கொண்டு ஆற்றுல விட்டுருவீங்க.
அவ்வளோதான்.
நாளைக்கு இதே மாதிரி பூஜை பண்ணி காலைல கொண்டு விட்டுருவீங்களா?
நம்ம முகம் எடுத்தோம்னா நேற்று முகம் இருந்ததுல்ல, அந்த முகத்தை தான் கரைப்போம் அங்கே.
ஆ இந்த இந்த சாமிக்கு பின்னாடி இருக்க முகத்தை கரைப்பீங்க, மஞ்சளில் வச்சிங்களா?
முகத்தை. ஆ ஆ என்ன பண்ணுறது?
அதான். ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும், எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Enjoy pannalam Vanga சேனலை. வாழ வைங்க. நன்றி மக்களே.